ஐயோ, பர்ஸ்ல காசு வேற இல்லையே. அம்மாக்கு மாத்திரை எப்படி வாங்குறது? ஜிபேல இருக்கா பார்க்கலாம். இந்த நேரம் பார்த்து ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுடா. தெரியாத இடத்துக்கு வேற வந்துட்டோம், என்ன பண்றது? சரி, பக்கத்துல இருக்கிட்ட கேட்டு பார்க்கலாம்.
என்ன தம்பி, என்னப்பா டென்ஷனா இருக்க?
யோ போயா, நீ வேற நேரங்காலம் புரியாம வெறுப்பேத்தினுக்கிறா.
அப்பா தம்பி சொல்லுப்பா.
Bro bro one minute bro.
என்னாச்சு ப்ரோ?
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல ப்ரோ. பஸ்ஸில் சுத்தமாக காசு இல்லை, ஜிபே ஒர்க் ஆகல ப்ரோ. உங்ககிட்ட எதனா காசு இருந்தால் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க ப்ரோ. நான் திரும்பி ரிட்டர்ன் பண்ணிடுறேன்
என்கிட்ட காசு எதுவும் இல்லையே bro, sorry bro.
Bro. Please bro, கொஞ்சம் பாருங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, சத்தியமாக என்கிட்ட காசு.
சார் சார் ஒரு சின்ன ஹெல்ப் சார்.
என்ன வேணும்?
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல, பஸ்ஸில் சுத்தமாக காசு இல்லை, ஜிபே ஒர்க் ஆக மாட்டேங்குது.
என்ன?
உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறேன் சார்.
ஹலோ, உங்களுக்கு காசு வேணா நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும். காலையில் வந்து டென்ஷன் பண்ணிருக்காதீங்க, கம்முன்னு போங்க.
என்னப்பா எதனா ப்ராப்ளமாப்பா? அங்கேயும் இங்கேயும் போயின்னு இருக்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா அண்ணாகிட்ட.
ஐயா இல்லையா, அம்மாவுக்கு உடம்பு முடியல, பஸ்ஸில் சுத்தமாக காசும் இல்லை. யார்கிட்ட கேட்கணுனாலும் இந்த ஊரும் எனக்கு புதுசாக இருக்குது, யார்கிட்ட கேட்கறதுன்னு கூட எனக்கு தெரியல ஐயா. நான் என்ன பண்ணுறது தெரியாத நின்றுட்டு இருக்கேன்.
சின்ன இந்தாப்பா,
யார் எதுனே தெரியாத ஊரில் எல்லாருக்கிட்டையும் உதவி கேட்டு பார்த்தேன், யாருமே எனக்கு உதவி செய்யல. கடைசியில் நீங்களாச்சும் எனக்கு உதவி செஞ்சீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
உதவி பண்ணுறதுக்கு நல்ல மனசு இருந்தால் போதும், ட்ரெஸ்லாம் முக்கியம் இல்லை. நீ ஃபஸ்ட்டு உங்கள் அம்மாவுக்கு மருந்து வாங்கிறத பாரு.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்கே, அதான் கடவுள்.
இதயம் என்பது சதைதான்.